இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டும் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த அழைப்புதலே ரொம்ப வித்தியாசமான அழைப்புதல். அழைப்புதலில் பார்த்திங்கன்னா எங்கள் படத்தை போட்டு பேரை போட்டிருக்கு. எல்லார் படத்தையும் போட்டு எங்கள் பேரும் போட போட்டிருக்கு. கலைஞர் படத்தை போட்டால் கீழே கலைஞர்னு எழுத வேண்டியதில்லை. எங்கள் படத்தை போட்டால் கீழே பேர் எழுதி தான் ஆகணும். பேர் மட்டும்தான் வழக்கமாக எழுதுவாங்க. இதில் படம் பேர் இதெல்லாம் போடப்பட்டிருக்கு. இது மாதிரி வழக்கமாக மேடையில் நாற்காலியில் யார் யார் உட்காருதுன்னு ஒரு வரிசைப்படுத்தி பெயர் ஒட்டுவது வழக்கம். பொதுவாக பொது எல்லோரும் கலந்து கொள்கிற நிகழ்ச்சிகளில் அந்த மாதிரி ஒட்டுவது வழக்கம். ஆனால் இந்த முறை மேடையில் நாற்காலியில் யாருக்கும் பேரெல்லாம் ஒட்டலை. அவங்கவுங்க வந்து உட்காந்துட்டாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் பார்வையாளர் பகுதியில் பேர் எழுதி ஒட்டுக்கு தான் முதல் முதலாக நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி எந்த நிகழ்ச்சியிலையும் இந்த மாதிரி எனக்கு தெரியல. ஒரு வேளை ஆசிரியருக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வயசு கூடாதனால தெரியலாம், எனக்கு தெரிஞ்சு இல்லை. இப்போ என்ன தெரியுதுன்னா எனக்கு கொஞ்சம் பேர் தெரியுது. இந்த காலியாக இருக்கிற நாற்காலியில் பேரெல்லாம் தெரியுது, யார் யார் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. இது ஒரு ஒரு நல்ல ஏற்பாடு, ஒரு திட்டமிட்ட ஏற்பாடு. கடந்த ஓராண்டு காலமாக கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை பல்வேறு வகைகளில் நடத்தி ஒரு நிறைவு விழாவாக இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மாசு அவர்கள்தான். அவர் ரொம்ப எப்பொழுதுமே எதையுமே ஒரு வித்தியாசமான முறையில் சிந்தித்து செயல்படக்கூடியவர். கலைஞர் மாதிரியே அந்த தொகுதியில் இருக்கிற ஆட்டோ தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் ஆண்டுதோறும் உடை வழங்குவார். தெருவோரத்தில் கடை வச்சிருக்கிற சாலையோர வியாபாரிகள் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கொடையை கொடுத்து விட்ருவார். போலீஸ் தொந்தரவு இருக்காது. இந்த மாதிரி சிந்தித்து சாதாரண மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற முறையில் நல்ல முறையில் முயற்சிகளை எடுக்கக்கூடியவர். அதே மாதிரி மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் இல்லை தனியார் மருத்துவமனையில் ஒரு நோயாளி ரொம்ப மோசமாக இருக்கார் அப்படின்னா அமைச்சர்கிட்ட தொடர்பு கொண்டால் அனைத்து நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். பத்திரிகைகளில் வர்ற செய்திகளை வைத்துக்கொண்டு பாதிக்கப்பட்ட ஒருவரை அழைத்து மருத்துவமனையிலேயே சேர்த்து, அதுவும் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் தன்னுடைய அறையே அவங்களுக்கு கொடுத்து குடும்பத்தோடு தங்கி சிகிச்சை பெற்றுக்கொள்வதற்குள்ள உதவிகளெல்லாம் செய்வார். அவர் இங்கே பேசுகிற பொழுது சொன்னார், இத்தனை வயதில் தாயை இழந்தேன், அதற்கு பிறகு நான் தந்தையை இழந்தேன், அதற்கு பிறகு நான் ஒவ்வொரு நொடி பொழுதும் பேசுவதும் எழுதுவதும் கலைஞரைத்தான் நான் பின்பற்றி கொண்டு இருக்கிறேன் என்று குறிப்பிட்டார். இந்த காரியங்களையெல்லாம் அவர் செய்கிறார் என்று சொன்னால், கலைஞர் எப்படியெல்லாம் ஒரு பொது நோக்கத்தோடு மக்களுக்கு சேவை செய்தாரோ அதே போல தானும் செய்ய வேண்டும் என்கிற முறையில் அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் வீற்றிருக்கிற தலைவர்களில் மிகவும் மூத்த தலைவர் நம்முடைய ஆசிரியர் தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் நூற்றாண்டு விழா காண வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நீங்களும் விரும்புவீர்கள். இப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் கேட்டேன், கலைஞருக்கும் உங்களுக்கும் என்ன வயசு வித்தியாசம் அப்படின்னு. ஒன்பது வயசு வித்தியாசம் என்று சொன்னார். அப்படின்னா கலைஞரை பற்றி எங்களை காட்டிலும் உங்களை காட்டிலும் எல்லோரையும் காட்டிலும் அதிகம் அறிந்தவர் ஆசிரியராகத்தான் இருக்க முடியும். அதான் யதார்த்தம். இப்போ என்னை போன்றவர்கள் உங்களை போன்றவர்கள் அவர் பார்த்திருக்கிறோம், பழகியிருக்கிறோம், அருகில் சென்றும் பார்த்திருக்கிறோம், பழகியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். இருந்தாலும் அவருக்குரிய அனுபவம் நமக்கு கிடைக்காத சில செய்தியெல்லாம் சொன்னார், ரொம்ப நகைச்சுவையாக இருந்தது. அது ஆசிரியர் பேசும்போது சொல்வதற்கு வாய்ப்பு இருந்தால் அவரே சொல்வார் என்று தெரிவித்து கொண்டு, நான் முதன் முதலாக கலைஞரை சந்தித்தது சந்தித்தது என்று சொல்வது தவறு, பார்த்தது அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு முன்னர் எங்கள் ஒன்றியத்தில் ஆலத்தம்பாடி என்கிற ஒரு சின்ன கிராமம், ஒரு பத்து கடை இருக்கும், அவ்வளோதான். டீ கடை, வெத்தலைப்பாக்கு கடை, இந்த மாதிரி மளிகை கடை, ஒரு பத்து கடை இருக்கும். பெரிய ஊர் கிடையாது. ஆசிரியருக்கு நல்லா தெரியும். அங்கே பொதுக்கூட்டம் நடக்குது தேர்தலுக்கு முன்னர், அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு முன்னாடி. அப்பொழுது கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த பொதுக்கூட்டம் அப்போது வட்டச் செயலாளராக, அப்போ வட்டம் என்று இருந்தது, தாலுக்காவெல்லாம் வட்ட அமைப்பு என்று வைத்திருந்த காலம். வட்டச் செயலாளராக ம மா மீனாட்சி சுந்தரம், வேதாரண்யம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், வட்டச் செயலாளராக இருந்தார். அவருடைய தலைமையில் அந்த பொதுக்கூட்டம். கலைஞரோடு மதுரை முத்துவும் உடன் வந்திருந்தார். எல்லாரும் பேசின பிறகு தானே கடைசியாக தானே கலைஞர் பேசுவார். அப்போ தான் முத முதலாக பார்த்தது. அப்பொழுது ரொம்ப நல்லா ஒல்லியாக உயரமாக நல்லா நேர் வடுகெடுத்து கல்லிங்கீர் ரொம்ப ஜம்முன்னு இருப்பார், நீட்டாக துண்டு, பார்த்தாலே ஒரு பெரிய கவர்ச்சிகரமாக இருப்பார். அவர் பொதுக்கூட்டத்துக்கு வந்தால், நிகழ்ச்சிக்கு வந்தால் தேர்தல் நிதியாக ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுக்கணும். ஐநூறுரூவா நினைக்கிறேன், ஐநூறுரூவா இரநூத்தி ஐம்பதான்னு சரியாக நினைவில்லை, அது கொடுக்கணும். அப்பொழுது ரொம்ப சிரமப்பட்டு தான் கூட்டம்லாம் நடத்துவாங்க. நோட்டு போட்டு வசூல் பண்ணி, அப்போ ரெண்டு ரூபா ஒரு ரூபா அப்படி தான் நன்கொடையும் கொடுப்பாங்க. ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டம்லாம் நடத்தணும். அப்போ அந்த பணத்தை கொடுக்கல, கொடுத்தா தான் பேசுவேன்ட்டார் கலைஞர். இது தெரியாது, அப்போ பிறகு தான் தெரிஞ்சது. கொடுத்தா தான் பேசுவேன், இல்லைன்னா பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் மீனாட்சி சுந்தரம் கொஞ்சம் வசதி வாய்ப்பாக உள்ளவர், அவர் வந்து சொன்னார் இந்த மாதிரி. அப்போ கலைஞர் கருணாநிதினு பேர் சொல்லி சொல்லுவாங்க. கலைஞர் க பொருள் கழகத்தினுடைய பொருளாளர் கலைஞர் கருணாநிதி பேச முடியாதுன்ட்டார், இந்த பணத்தை கொடுத்தா தான் பேசுவேன்ட்டார். ஆனால் இந்த வசூல் சரியாக ஆகலை, அதனால் பணம் இல்லை, பிறகு தர்றேன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அதனால் வேறு வழி இல்லாமல் நான் வந்து என்னுடைய சொந்த பணத்தை செக்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி செக்கை கொடுத்தார்.
அதற்கு பிறகு தான் கலைஞர் அவர் பேசும்போது சொன்னார், இது மாதிரி நண்பர் சொன்னார், நான் வந்து எனக்கு பணம் கேட்கல, தேர்தலை சந்திக்க இருக்கிறோம், நாடாளு சட்டமன்ற தேர்தலை பொது தேர்தல் சந்திக்க இருக்கிறோம், பெரிய மிட்டாமராசுகளை எதிர்த்து போட்டி போடணும், அதில் நம்ம கழகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள் டீ குடிக்கிறதுக்கு காசு வேணும், வேறு எதுக்கும் காசு கிடையாது, பிரியாணிலாம் கிடையாது, அப்போ டீ குடிக்க காசு வேணும், அதுக்கு காசுக்கு எங்கே போகிறது, அதனால் அதனால தான் சொல்லி பேச முடியாதுன்னு சொன்னேன். தம்பி மீனாட்சி கொடுத்துட்டாரு, நீங்கள் வசூல் பண்ணி இந்த தொகையை அவருக்கு கொடுத்துடணும்னு உங்களை கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் பேச்சை ஆரம்பித்தார். அதான் முதன் முதலாக அவரை பார்ப்பதற்கும் அவருடைய உரையை கேட்பதற்குமான உரிய பே ஒரு வாய்ப்பு. அப்பொழுது உயர்நிலை பள்ளியில் படித்து கொண்டிருந்த நேரம் அது. ரொம்ப சின்ன வயசு, பெருசாக அரசியல் மதிப்பீடு எல்லாம் பண்ண தெரியாது. ஆனால் கலைஞர் பேசுகிறாரு அப்படிங்கிறதுக்காக கூட்டம் கேட்பதற்காக வந்த நபர் என்பதை நான் தெரிவித்து கொண்டு, அதற்கு பிறகு அவர் பல்வேறு பொறுப்புகளுக்கு வந்துட்டார். திமுக அந்த தேர்தலில் ஆட்சிக்கும் வந்தது. திருத்துறைப்பூண்டி தொகுதியில் அப்போ சொன்னார், திருத்துறைப்பூண்டி தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை போட்டி போடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த தேர்தலில் மணலிகந்தசாமி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலராக இருந்தார், அவர் போட்டியிட்டார். திமுக சார்பாக முத்துப்பேட்டை நா தர்மலிங்கம் போட்டியிட்டார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபது வாக்கு வித்தியாசத்தில் தர்மலிங்கம் வெற்றி பெற்றார். மணலிகந்தசாமி அதில் தோற்று போயிட்டார் அந்த தேர்தலில், தனித்து நின்ற தேர்தல் அது. அப்போ சொன்னார், கூட்டத்தில் சொன்னார், அந்த பொதுக்கூட்டத்திலேயே, திமுக அந்த தொகுதியில் போட்டியிடும், திருத்துறைப்பூண்டி தொகுதியில் போட்டியிடும். இப்போ போட்டியிடுன்னு சொன்னால் அப்போ பார்வையாளர்கள் கருத்து என்ன? திமுக போட்டி போட்டு என்ன பண்ண போகுது? ஜெயிக்க முடியாது. காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி பலமாக இருக்குது, போட்டி போட்டு என்ன பயன் என்று பேசக்கூடிய காலம் அது. ஆனாலும் அங்கே வெற்றி பெற்றது. ஆட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. பொதுப்பணித்துறை அமைச்சராக அவர் பொறுப்பேற்று கொண்டார். பிறகு அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு முதலமைச்சரானார். தொடர்ந்து பலமுறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். திருமாவளவன் அவருடைய சாதனைகளிலேயே மிக சிறப்பான சாதனை சமத்துவபுரம், தந்தை பெரியார் சமத்துவபுரம் என்பதை குறிப்பிட்டார். ஏராளமான சாதனைகளை சொல்லலாம். மற்றவர்கள் சிந்திக்காத, சிந்தித்து செயல்படுத்த முடியாத பல்வேறு காரியங்களை அவர் தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக செய்திருக்கிறார். மற்ற மாநிலங்கள் பின்பற்ற வேண்டிய நிலைமையை உருவாக்கியிருக்கிறார். இதுதான் அவர் நமக்கு ஒரு தமிழகத்திற்கு ஒரு பெருமையை தேடி தந்திருக்கிறார். அவர் பெரியார்கிட்ட பழக பழகி வந்தவர். பெரியாரின் கைப்பிடித்து பழகி வந்தவர். பெரியார்கிட்ட ஒருத்தர் சீடராக இருக்கார், இப்போ ஆசிரியர் இருக்கார். அது மாதிரி பெரியார்கிட்ட இருந்தவங்க பல பேர் இருக்கிறாங்க. பார்த்தோம்னா வித்தியாசமாக தான் இருப்பாங்க. செலவு பண்ணுவதில் வித்தியாசமாக இருப்பாங்க, ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதில் வித்தியாசமாக இருப்பாங்க, ஒரு ஒருங்கிணைப்பதில் வித்தியாசமாக இருப்பாங்க, எல்லாவற்றிலுமே வித்தியாசமாகத்தான் இருப்பார்கள். ஆசிரியர் ஒரு செய்தி சொன்னார், அதான் சிரிப்பு தாங்க முடியல, அம்மாட்ட சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், கண்ணில் தண்ணி வந்துட்டுது. அதாவது நிறைய படித்தவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார் ஆசிரியர்.
நிறையா படித்தா, அதாவது பல்கலைக்கழகம் அங்கங்கே கல்லூரிலாம் சென்று பட்டங்கிட்டான். அவரே சொல்கிறார், நான் அதுக்கு பொருத்தம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். ஆசிரியரே சொல்கிறார். என்ன ஆசிரியர் வழக்கறிஞராச்சே, என்ன கலைஞர் வந்து உயர்நிலைப் பள்ளியை தாண்டலை, அவர் கல்லூரிக்கெல்லாம் போகலை, அதற்கான வாய்ப்பு இல்லை, அதற்கான சூழல் இல்லை. அது வேற, கல்லூரிக்கு போய் படிக்கலைங்கிறது தான் ஆசிரியருடைய கருத்து. அது மாதிரி தந்தை பெரியாரும் போய் கல்லூரியிலெல்லாம் ஒன்றும் படிக்கலை. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் தான் துணிச்சலாக இருப்பார்கள் என்பது ஆசிரியருடைய கருத்து, என் கருத்து இல்லை. இப்படிப்பட்டவர்கள் தான் மிக துணிச்சலாக முடிவெடுப்பார்கள், துணிச்சலாக போராடுவார்கள் என்று ஆசிரியர் சொன்னார். அதாவது அவருடைய அனுபவத்திலிருந்து. அவர் திருக்கவலை திருக்கவலை கிராமம் வந்து இப்போ எல்லாரும் பேசலாம், இப்போ எல்லாரும் இந்தியா பூரா பேசலாம், தமிழ்நாட்டில் பேசலாம், எங்கேயும் பேசலாம். திருக்கோள கிராமம் எங்கே இருக்குன்னு யாரும் தெரியாது. அது அப்படியான கிராமமும் அல்ல, ரொம்ப மிக அந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் தானே, ரொம்ப ரொம்ப ஒரு சாதாரண ஒரு சின்ன கிராமம் அது. அங்கே எந்த வசதியும் கிடையாது. அப்படிப்பட்ட கிராமத்தில் பிறந்து வளர்ந்து திருவாரூரில் தங்கி படித்து, அதுவும் முழுசாக முடிக்காமல் ஒரு குறிப்பிட்ட காலம் படித்து, சின்ன வயதிலேயே ஒரு அரசியல் ஆர்வம், சின்ன வயதிலேயே அநீதிகளை எதிர்த்து பேசுவது, போராடுவது. அநேகமாக அவர் மேடை பேச்சில் ஒரு நல்ல பேச்சாளராக வருவதற்கு எது அடிப்படையான காரணமாக அமைந்தது என்று சொன்னால், என்னுடைய கருத்து, திருமணங்களில் பங்கு பெற்றதான் அதிகம். அந்த மாவட்டத்தில், தஞ்சை மாவட்டத்தில் தஞ்சை மாவட்டத்தில் திருமணங்கள், எந்த திருமணங்கள்? வசதி வாய்ப்புள்ளவர்களுடைய திருமணங்கள் அல்ல, சாதாரண மக்கள், ஏழை மக்கள், விவசாய தொழிலாளர்கள், தலித் மக்கள், இந்த திருமணங்களில் கலந்து கொண்டு பேசுவது. அப்போ யாரும் வரமாட்டாங்க அந்த மாதிரி திருமணம் கலந்து கொண்டு பேசுவது. அவர் சொல்லுகிற பொழுது பல இடங்களில், பல நேரங்களில், ஏராளமான நேரங்களில் சொல்லியிருக்கிறார், நான் தந்தை பெரியாரை பார்க்காவிட்டால், பேரறிஞர் அண்ணாவை பார்க்காவிட்டால் நான் கம்யூனிஸ்ட் ஆகியிருப்பேன் என்று. இது ஏதோ ஒரு பேச்சுக்காக சொல்லுகிற பேச்சு அல்ல, மேடை பேச்சுக்காக பேசியதாக நான் கருதவில்லை. அது அந்த மாவட்டத்தினுடைய நிலைமை, ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டம் எப்படி இருந்தது கற்பனையை நாம் செய்து பார்க்க முடியாது. அது நிலப்பிரபுக்களினுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்ட கிராமம். இன்றைக்கும் பாருங்களேன், பல்லாக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு தானே இருக்கிறாங்க. ஒரு மனுஷனை வச்சு பல்லாக்கு இன்றைக்கும் தூக்கிட்டு இருக்காங்கல்ல. நம்ம என்னதான் எதிர்த்தாலும் நடைபெற்று கொண்டு தானே இருக்குது. இப்பயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பல்லாக்கு தூக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்மளால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அந்த மாவட்டத்து மக்களுடைய வாழ்க்கை, அவர்கள் எப்படியெல்லாம் துன்பப்பட்டார்கள், துயரப்பட்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்போ சொன்னால் யாரும் நம்ப கூட மாட்டாங்க. ஒரு மனிதனை சாட்டையால் அடிப்பது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போமா?
ஒரு கிராமத்தில் ஒருத்தனை உடம்பூரா பிரியை சுற்றி எண்ணெயை ஊற்றி கொளுத்தி விட்டாங்க, பழையங்குடிங்கிற கிராமம். இப்போ யாரும் நம்புவார்களா? யாரும் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி மனிதனுக்கு சாணியை கரைச்சி குடிக்க வச்சாங்க, யாரும் நம்புவார்களா? நம்ப மாட்டாங்க. இப்படிப்பட்ட கிராமத்தில் கடுமையான ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு மாவட்டத்திலிருந்து அந்த துன்பங்களையும் துயரங்களையெல்லாம் பார்த்து வளர்ந்தவர் தான் அதை கண்டு பொறுக்க முடியாமல் அவர் தியாகராஜ முதலியார் சொன்னார், ஏரோட்டு மக்கள் ஏங்கி தவிக்கல தேரோட்டம் எதுக்கடா தியாகராஜா என்று சொன்னார். தியாகராஜன்னா அது சாமி பேர் மட்டும் இல்லை, அங்கே இருந்த முதலியார் பேர் தியாகராஜ முதலியார் தான். அதை அவர் சொன்னார், கருத்தாக அவர் சொன்னார். ஏன்னா அந்த பண்ணைகள் மற்றவைகளால் ஏற்பட்ட துன்பங்கள் துயரங்கள், அதில் மக்கள் படுகிற துன்ப துயரங்கள், இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அவர் இந்த மாதிரி நான் கம்யூனிஸ்டாக ஆகியிருப்பேன் என்று அவர் குறிப்பிட்டார். அதே போல் அவர் அரசு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முதலமைச்சராக இருந்திருக்கிறார். பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து பிறகு அவர் முதலமைச்சராகிவிட்டார். முதலமைச்சராக இருந்து பணியாற்றியிருக்கிறார். சாதாரண மக்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதை எல்லோராலும் உணர முடியாது. துன்பங்களையும் துயரங்களையும் எல்லோராலையும் உணர முடியாது. இங்கே மாசு வந்து தெருவில் சாலையில் பூ விற்கிற அம்மாவை பற்றி நினைக்கிறாரு அப்படின்னா ஏழ்மையை பற்றி உணர்ந்தவனால் தான் அது இப்படி சிந்திக்க முடியுமே தவிர எல்லோராலையும் அது சிந்திக்க முடியாது. அந்த மாதிரி அவருடைய ஆட்சியில் திருமா பல சம்பவங்களை பல நிகழ்வுகளை எல்லாம் இங்கே குறிப்பிட்டார். அதே போல் என்னென்ன சட்டங்களை கொண்டு வந்தார் என்பதையெல்லாம் இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். ரிக்ஷாக்காரனை பற்றி சிந்திப்பதும் சாதாரண எல்லா மக்களையும் சமத்துவமாக வாழ வைப்பதற்கான முயற்சிகள், அதே மாதிரி திருமண சட்டம் போன்ற அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த வாய்ப்பின் மூலமாக என்னென்ன செய்ய முடியுமோ அவைகளெல்லாம் செய்வதற்குள்ள அனைத்து முயற்சிகளையும் அவர் மேற்கொண்டார். ஒரு நிறைவு வாழ்க்கை அவர் வாழ்ந்திருக்கிறார். ஒரு நிறைவான வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை என்பது ஒரு நிறைவான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எல்லாருக்கும் அமையாது. எத்தனை வயசு வரைக்கும் இருக்கிறாங்கிறது முக்கியமல்ல, இருந்த காலத்தில் என்ன செய்தார்கள். வள்ளுவன் சொன்னான், தோன்றில் புகழோடு தோன்றுக. இங்கே எல்லோரும் குறிப்பிட்டார்கள், அவருடைய பெயர் தோன்றில் புகழோடு தோன்றுகங்கிற அந்த திருக்குறளுக்கு பொருத்தமான முறையில் என்றென்றைக்கும் அவருடைய பெயர் நிலைத்து நிற்கும். அதை எடுத்துட்டு ஒன்றும் பண்ணிட முடியாது. திருமா குறிப்பிட்டார், ஒன்று அவர் ஆதரித்து பேசணும், இல்லைன்னா அவர் எதிர்த்து பேசணும், விமர்சனம் பண்ணி பேசணும். அப்படி இல்லாமல் ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாத ஒரு சூழல். அவரை மையப்படுத்தி தான் அவர். அதே மாதிரி ஒரு நல்ல ஜனநாயகவாதி. முரசொலியில் கடிதத்தை பற்றி எல்லோரும் ரொம்ப பெருமிதமாக சொல்லுகிறோம். அந்த கடிதம் என்ன, மக்களுடைய பிரச்சனைகளை தான் கடிதமாக அவர் சொல்வார். இந்த கடிதம் நான் ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கிறேன், அதனால் சொல்கிறேன். அந்த கடிதம் எப்படி அவர் உருவாக்குறார்னு சொன்னால், ஏதோ அவர் மனதில் தோன்றியதை அப்படியே எழுதி விடுவது அல்ல.
நீங்கள் தினசரி அவர் அண்ணா அறிவாலயத்தில் அரசாங்க அரசாக முதலமைச்சராக இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி மாலை நேர சந்திப்பு, அப்போ பேராசிரியர் இருப்பார், மற்ற துரைமுருகன் இருப்பார், மற்றவங்க அப்படி ஒரு நாலஞ்சு பேர் எப்படியும் இருப்பாங்க. அப்படியே ஒரு பிரச்சனையை அப்படி ஒரு சுத்துக்கு விடுறது, யார் யார் என்ன சொல்கிறாங்க அது மேலே உள்ள கருத்துக்களை எல்லாம் கேட்டு அவங்கவுங்க ஒரு அது ஒரு க கூட்டம் மாதிரி இல்லாமல் அதிகாரப்பூர்வமான கூட்டம் என்கிற செயற்குழு நிர்வாகக்குழு அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டு கருத்து கேட்கறதுங்கிறது வேறு. அப்படி கலந்துரையாடல் தான் நல்ல செய்திகளை யதார்த்தமாக வரும். அந்த மாதிரி கலந்து பேசுவது அது பார்த்திங்கன்னா மறுநாள் முரசொலி பத்திரிகையில் கடிதமாக வரும். அது அவருடைய கடிதமாக வரும் ஒரு பிரச்சனை குறித்து. இது ஒரு நல்ல மிகச்சிறந்த ஒரு ஜனநாயகம். அதே மாதிரி அவரை சந்திக்கிறது ஒன்றும் கடினமானதெல்லாம் கிடையாது. யாரும் சந்திக்கலாம். முதலமைச்சராக இருக்கிற பொழுதும் சந்திக்கலாம், முதலமைச்சராக இல்லை என்றாலும் சந்திக்கலாம். எப்போ வேணாலும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை வழங்குவார். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கெல்லாம் நன்கு மதிப்பளிக்க கூடியவர். அது மாதிரி பல தடவை வீட்டுக்கெல்லாம் இருக்கோம். நகைச்சுவையாக போனால் அவர்கிட்ட போகிற பொழுது அவர் ஒரு முதலமைச்சர், நிறைய வேலை இருக்கும். ஆனால் நம்மள்ட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பார். அப்படி பேசுகிற பொழுது பல சம்பவங்களை எல்லாம் சொல்லுவார். பழைய சம்பவங்களை சொல்லுவார். பழைய சம்பவங்கள் நமக்கு அது தெரியாது. அது அவரிடமிருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. சில நேரங்களில் மூத்த தலைவர்களோட தோழர் தாப்பா, தோழர் நல்லக்கண்ணு இவங்களோட போகிற பொழுது அந்த அரிய வாய்ப்புகளை எல்லாம் பெற்றிருக்கிறோம். ஒரு முறை சுப்பராயன் பெரியசாமி இவரோடு போனேன். போனோன்னா சுப்பராயன் வீட்டில் அப்போ முதலமைச்சர் சுப்பராயன் சொன்னார், ஒரு முத்தரசன் அப்படின்னாரு. தெரியுமே அப்படின்னாரு. உடனே கலைஞர் தெரியும் அப்படின்னாரு. சொல்லிட்டு இப்போ தான் முத்தரசி வந்துட்டு போகிறாங்க, இப்போ முத்தரசன் வந்திருக்காருன்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல, இது என்ன ஏதோ முடிச்சு போட்டு விட்றாரு நம்மள, இது என்னன்ட்டு பேசாமல் தகச்சி என்ன தலைவர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அட ஒன்றும் இல்லையா, இந்த வரியா புஸ்தகத்தை முத்தரசின்னு ஒரு அம்மா கவிதை எழுதியிருக்கிறாங்க, கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. முத்தரசி வந்துட்டு போகிறாங்க, நீ முத்தரசன் வந்து சொன்ன, இதுக்கு என்ன இது எப்படி அது இப்போ தான் வந்துட்டு போகிறாங்க, இப்போ இவர் வந்திருக்காரு அப்படின்னா இது எப்படி புரிஞ்சிக்க முடியும்? இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி இப்போ ரொம்ப அந்த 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 அன்னைக்கே ஒருத்தரை பற்றி சொன்னார். நான் பேரெல்லாம் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, அது அநாரியும் நாரியும் அல்ல. ஒரு கூட்டத்தில் அவர் பேசுனது சம்மந்தமாக இப்படி குடும்பத்தை எல்லாம் இழுத்து, மகள் மனைவி இப்படி எல்லாரையும் இழுத்து இப்படி பேசுகிறாப்புல ஒரு அங்கே ஒரு பெரிய தலைவரும் உட்கார்ந்துருக்காரு. இது எப்படி அனுமதிக்கிறாங்கன்னு தெரியல, இது என்ன நாகரிகம்னு எனக்கு தெரியல, ரொம்ப சங்கடமாக இருக்கணும், ரொம்ப வேதனைப்பட்டு சொன்னார்.
நான் சொன்னேன், அவரை பற்றி நான் மே சில செய்திகளை சொன்னேன். அவர் என்னென்ன மாதிரி தப்பு பூரா பண்ணிகிட்ருக்கார்ல, பிடிச்சி உள்ளே போட வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன். நீங்கள் தானே முதலமைச்சர், நீங்கள் தானே எங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, பிடிச்சி உள்ளே தள்ள வேண்டியதானே அப்படின்னு. நீ சொன்னதை விட எனக்கு அதிகமாக தெரியும். அவர் திருப்பி சொல்கிறது, நீ சொன்னதை விட அவரை பற்றி எனக்கு இன்னும் அதிகமாக தெரியும். ஆனால் நான் பிடிச்சி உள்ளே போடுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பிடிச்சி நான் போட்டுருவேன், நான் போட்டோன்னு நீ என்ன அறிக்கை விடுவ, அடுத்தவ நீ தான் அறிக்கை விடுவ. அது மாதிரி ஜனநாயகம் இல்லை, கலைஞர் ஜனநாயகத்தை குலைச்சிட்டாருன்னு சொல்லு, சொல்லியோ சொல்ல மாட்டியா அப்படின்னாரு. ஆமாங்க சொல்லுவேன். அப்புறம் பிடிச்சி போட சொல்கிறேன், என் வேதனையை உன்கிட்ட சொன்னையா, வேறு ஒன்றும் நான் மேலே இது கிடையாது. இப்படி இல்லாமல் அரசியல் செய்கிறது, நாகரிகமாக பேச வேண்டாமல் என்னை கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணி பேசட்டும், அல்லது நான் செய்கிற திட்டங்கள் தவறுன்னு சொல்லட்டும், சொன்னால் அதை நான் பரிசீலிக்கிறேன், திருத்திக்கிறேன், அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஆனால் இப்படி மனைவி மகள் ம கணவி இப்படி இப்படியா ஒரு அநாகரிகமாக பேசுகிறாங்களே, இப்படிலாம் பேசலாமா? இப்படி இப்படியான ஒரு வேதனையை இப்படி பகிர்ந்து கொள்ளுகிற இப்படியான பல விஷயங்கள்லாம். அவர் நல்லா அன்பாக பேசுவார், சிரித்து பேசுவார், அதெல்லாம் உண்மை தான். கடுமையான கோபக்கார். அவர் கோபம் வந்தோன்னா கிட்டையெல்லாம் யாரும் நிற்கலாம் முடியாது. இதை நான் நேராக நான் பார்த்துருக்குறேன். மாவட்டத்தில் ஒரு நில பிரச்சனை, அரசாங்கம் சட்டம் போட்டு நிலத்தை எடுத்துருச்சு. நிலத்தை எடுத்துட்டு என்னென்னாருக்கு அந்த நிலம் சொந்தம் அப்படின்னு பட்டியல் போட்டாங்க. சம்மந்தப்பட்டவர்கள்லேருந்து பணமும் வசூல் பண்ணுறாங்க. ஆனால் நிலத்தை வந்து அளந்து கொடுக்கல. நிலத்தை கொடுக்கணும்ல, பேர் சொல்லியாச்சு, நிலம் என்ன இருக்குன்னு கொடுக்கணும்ல. தலைவர் நல்லகண்ணோட தலைமைச் செயலகத்துக்கு போயிருந்தோம். என்ன விஷயம்னு கேட்டார். அப்புறம் அது மாதிரின்னு சொன்னோம். என்னது பேர் போட்டாச்சு, பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம், நிலம் இன்னும் கொடுக்கலையா அப்படின்னு. ஆமாங்க நிலம் கொடுக்கல அப்படின்னு சொன்னோம். அப்படியா? உடனே அதிகாரியை கூப்பிட்டாரு. அந்த பேப்பரை இருந்தார், அப்படி தூக்கி எறிஞ்சார். இது என்ன சர்க்காரா இது? முதலமைச்சர் அவர், அவர்கிட்ட இது என்ன சர்க்காரா இது? இது என்னையா அரசாங்கம்? அந்த அரசாங்கம் அவன்கிட்ட பணத்தை வாங்கி நிலத்தை வந்து கொடுங்க, நாளைக்குள்ளே அது முடிவு வரணும், பேப்பர் என் மேஜைக்கு வரணும், இல்லைன்னா தொலைச்சிருவோம் தொலைச்சி அப்படின்னாரு. அவர் ஐஏஎஸ் அதிகாரி. அவர் ஐஏஎஸ் இருந்தால் இவருக்கு என்ன? ஐஏஎஸ் என்ன பொதுவாக பயப்படுவாங்கல்ல ஐஏஎஸ். அவங்க சொ அவங்க தான் மூளையே சர்க்கார் நடத்துறது, அவங்க தான் மூளை, அவங்க சொல்கிறது தான் கேட்கணும். அப்படின்லாம் இருக்குல்ல, இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, பேசுகிறாங்கல்ல. தூக்கி எறிஞ்சார் பேப்பரை. பேப்பர் போய் விசிறி அந்தந்த போய் விழுந்தது. நாளைக்குள்ளே முடிவு தெரியணும் எனக்கு. என்ன சர்க்கார் இது? இந்த சர்க்காரை பற்றி ஜனங்க என்னையா சொல்லுவாங்க என்ற ஒரு கடுமையாக இப்படியான பல விஷயங்கள் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நாள் பூரா பேசலாம், வருஷம் பூரா பேசலாம், நல்லா பேசலாம். அவர் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, அவ்வளவுதான். ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, ஒரு மிகச்சிறந்த ஒருங்கிணைப்பாளர். அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்கிற நமக்கு சங்கடங்கள் வந்ததுன்னா உடனே டக்குன்னு நம்ம ஒன்றும் பண்ணணும்ல, கலைஞரை நினச்சிக்கிட்டோம்னா சங்கடத்தை தீர்த்துடலாம்.
அவர் எத்தனை சங்கடங்களை அனுபவிச்சிருக்காரு. நம்ம புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறோம். எத்தனை சோதனைகள் அவருடைய அரசியல் வாழ்க்கையில், யாரும் நினச்சி பார்க்க முடியாத சோதனைகள். சோர்ந்து போயிடுவாங்க. சோர்ந்து போய் சரி வேண்டாம் போ அப்படின்ட்டு போகிறது மாதிரியான கட்சி பிளவு மற்றது மற்றது எத் எத்தனையோ இருக்குது, ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. அத்தனை பிரச்சனைகளையும் சமாளித்து கட்சியை நிலைநிறுத்த முடியும், ஆட்சியை நிலைநிறுத்த முடியும், ஒரு கட்சியை ஆட்சி கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு அந்த தன்னம்பிக்கை, அந்த வீரம், அந்த சோதனைகளை எதிர்கொள்ளுகிற விதம் இது. அதே மாதிரி ஒரு அரசியல் தலைவர் கடகோடியில் இருக்கிற தொண்டனோடு நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும், அன்றாட தொடர்பு கொள்ள முடியும். அதான் உடன்பிறப்பு கடிதம். ஒரு மாநாடு அப்படின்னா ஒரு மாதத்துக்கு கடிதம் எழுதுவார். உன் முகத்தை காண விரும்புகிறேன், உன் முகத்தை பார்ப்பேன் அப்படின்னு நேரடியாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தொண்டர்களுக்கும் கடிதத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தியை சொல்லி, இந்த மாநாட்டின் சிறப்பை சொல்லி, அத்தகைய மாநாட்டில் உன்னை நான் பார்ப்பேன், உன் முகத்தை பார்ப்பேன் வா அப்படின்னு அந்த அழைப்பு விடுத்து அத்தனை பேரையும் சுண்டி இழுத்து முடிச்சிடுவார். இந்த ஆற்றல், இந்த திறமை. அதே மாதிரி நல்ல நினைவாற்றல் உண்டு அவருக்கு, நல்ல நினைவாற்றல் உண்டு. முதலமைச்சராக இருக்கிற பொழுது திருத்துறைப்பூண்டிக்கு வருகிறார். ஒரு இடத்துல கொடியேற்றுறாங்க, கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சி. அங்கே மன்னை நாராயணசாமி இருக்கிறார், அப்போ ஒரு மாவட்ட செயலாளர், மாவட்ட அவைத்தலைவர் வை சுப்பிரமணியம், நம்ம ஆசிரியருக்கு தெரியும், திருத்துறைப்பூண்டி பேரூராட்சி தலைவர், இப்படியான முக்கியமானவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு ஓரத்தில் ஒருத்தர் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு தலையில் எண்ணெய் இல்லாமல் அப்படி ஓரத்தில் ஒருத்தர் நிற்கிறார். அவர் அந்த கூட்டத்தில் இருக்கிற யாரும் பெருசாக யாரும் எடுத்து கொள்ளலை, யாரும் ஒரு பொருட்டாவே கருதலை. ஒரு கடைகோடியில் நிற்கிறார். இவர் அங்கே வந்தார் கொடியேற்றோன்னா நடராஜன் இங்கே வான்னு கூப்பிட்டார். அவர் பேரை சொல்லி நடராஜன் இங்கே வான்னு கூப்பிட்டார். சாதாரண தொண்டர் அவர். திமுகவில் அவருக்கு என்ன வேலை, எந்த பொறுப்பும் அவர் கிடையாது. திமுக நிகழ்ச்சி நடந்ததுன்னா, கூட்டம் நடந்ததுன்னா, மாநாடு நடந்ததுன்னா வால் போஸ்ட் ஒட்டுவார். அவர் நல்லா அழகாக ஒட்டுவார், உண்மையிலே ரொம்ப திறமையாக ஒட்டுவார். அதுக்கு ஏதாவது அவருக்கு கொஞ்சம் காசு கொடுப்பாங்க அவருக்கு, அவ்வளவுதான். அப்படிப்பட்ட தொண்டர். அவரை பேர் சொல்லி இவர் கூப்பிடுறாரு. அந்த கூட்டமே அதிசயத்து போய் நின்றது, மண்ணை உள்பட எல்லாரும். என்னையா நம்மளெல்லாம் நினைக்கிறோம், நம்மளை கூப்பிடலாம், நடராஜனை கூப்பிட்றோம் அப்படி அப்படின்ட்டு. மிக மிக சாதாரண தொண்டர். என்ன காரணம்னா, மொழி போராட்டத்தில் ஒரு ஜெயிலில் இருந்தார். ஒரு கடைகோடியில் இருக்கிற ஒரு தொண்டனை நினைவுபடுத்தி வைத்திருந்து அவர் அழைப்பது, அந்த அவர் வாழ்க்கையில் அதங்காட்டிலையும் அவருக்கு என்ன பெரிய பெருமிதம் வேறு என்ன இருக்குது? வேறு எதுவும் கிடையாது. தலைவர் என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாரு, என்னை கிட்ட கூப்பிட்டாரு, அவ்வளவுதான். இந்த மாதிரி நல்ல நினைவாற்றல் அவருக்கு உண்டு, தொண்டர்களை மதிக்கிற நல்ல பண்பு உண்டு, ஏழை மக்களுடைய உணர்வுகளை அறிந்து கொள்கிற நல்ல பண்பு அவரிடத்தில் இருந்தது. அதனால்தான் நிலைத்து நிற்கிறார். அவருடைய நூற்றாண்டு விழா இன்றைக்கு கொண்டாடப்பட்டாலும் இதோடு முடிந்து விடுவதல்ல, நீடித்து நிலைத்து நிற்பார்.
காலம் காலத்துக்கும் இருப்பார் என்பதை கூறி இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று கருத்துக்களை பகிர்வதற்கான நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த அருமை அண்ணன் மாசு அவர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.